அலாரம் வைக்காமலே எந்திரிச்சிடலாமே அப்படின்ற ஒரு திமிரில் அலாரம் வைக்காமலே 2 நாளாக வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். லேட்டாக தான் எழுந்தேன். எழுந்ததும் சரி ஒர்க்கை பார்க்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி நைட்டாவது அலாரம் வச்சுட்டு படுக்கணும், காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் இருக்கேன். எப்படி நாளைக்கு இருக்குதுன்றது நாளைக்கு வீடியோவில் நான் சொல்கிறேன். எழுந்ததும் மிஷினில் துணி போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த வேலையை ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பிளாஸ்டிக் பாட்டிலில் பால் வாங்கிட்டு வர வேண்டாம் அப்படின்னு நீங்கள் அட்வைஸ் பண்ணனால சில்வர் டப்பாவில் பால் வாங்கிட்டு வந்து காஃபி போடுறதுக்கு ஊற்றி வச்சாச்சு. இன்றைக்கி மீன் குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு தான் புளி ஊற வச்சுருக்கேன். அப்புறம் ரசமும் எடுத்திருக்கேன். இது எல்லாமே அரிசி கழுவின தண்ணியில் தான் ஊற வச்சிட்ருக்கேன். ரசத்துக்கும் புளி ஊற வச்சுட்டேன். புளி, கல்லுப்பு, பெருங்காயத்தூள், பெருங்காயம் தூள் இல்லை கட்டி பெருங்காயம், மஞ்சள் பொடி இதுதான். இந்த மீன் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். நைட்டு வரும்போதே ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. இது வந்து நாங்கள் கவலை மீனுன்னு சொல்லுவோம். நிறையா ஏரியாவில் வந்து மத்தி மீன் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் ஏரியாவில் இது பேர் கவலை தான். ஸோ நைட்டே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். காலையில் கடகடன்னு குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு குழம்புக்குமே கூட்டி தாளிச்சிட்டேன். முன்னாடி நான் போட்டிருந்தேன்ல நீர் சுதும்பு மீன், அதே மாதிரி தான் வைப்பேன். எல்லா மீன் குழம்பும் அதே மாதிரி தான் வைப்போம். இதுவும் அதே மாதிரி தான். இட்லி மாவு காலி ஆயிடுச்சு. இப்போ தான் அரிசி உளுந்து ஊற வச்சுருக்கேன். சாயங்காலம் அரைச்சிட்டு வரணும். அதனால் ராகி தோசை சுடலான்ட்டு ராகி மாவு, அரிசி மாவு, கொஞ்சோண்டு கோதுமை மாவு. ஏன்னா வெறுமனே ராகி மாவு போட்டால் அது ஒரு மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. இது இல்லாமல் மிக்சிங்கில் போட்டால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதில் நல்லா தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி பீட் பண்ணால் தான் அதில் கட்டியெல்லாம் இல்லாமல் வரும். இல்லாட்டி கட்டி கட்டியாக இருந்ததுன்னா தோசை சுடும்போது அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இந்த தோசை வந்து மீன் குழம்புக்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, மீன் குழம்பு, காரக்குழம்பு இதெல்லாம் நல்லாயிருக்கும். அதனால தான் இன்றைக்கி வந்து கொள்ளு பருப்பு போடாமல் பருப்பு போட்டு தான் ரசம் வச்சுருக்கேன். வீட்டில் மிக்சி வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு. அதனால் மாமியார் கிட்டே கொடுத்து அரைச்சிட்டு வர சொல்லியிருந்தேன். அவன் ரொம்ப நைஸாக அரைச்சி கொடுத்துட்டாங்க. அதுவும் ரசம் கொஞ்சம் வேறு டேஸ்ட்டில் நல்லா தான் இருந்தது. அப்புறம் ஸ்வீட் கார்ன் வந்து பாயில் பண்ணாமல் ஸ்டீம் பண்ண சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி ஸ்டீம் பண்ணி தான் எடுத்திருந்தேன். எனக்கு அதோட லெவல் தெரியல போல இருக்குது, சரியாக வேகாத மாதிரி இருந்தது. அப்புறம் வச்சாச்சு. என்னன்னு தெரியல, 3 நாளாகவே கரெக்டாக குழம்பு கொதிக்கிற ஸ்டேஜில் கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு. இன்றைக்குமே கொதிக்கும் போது கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு. குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுட்டு மீன் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதையும் சேர்த்துட்டேன். இந்த மீனுக்கு வந்து இந்த குழம்புக்கு ஒரு வாசனை இருக்கும், ஒரு டேஸ்ட் இருக்கும். இன்றைக்கும் நான் கத்திரிக்காய் போட்டு தான் வச்சுருக்கேன். மாங்காய் கிடைக்கல இந்த டைமில், அதனால் மாங்காய் போட்டு வச்சா இன்னுமுமே நல்லாயிருக்கும். குழம்பு ரெடியானதுக்கப்புறம் ஒரு பக்கம் ரசம் தாளித்து வச்சுட்டு இன்னொரு பக்கம் வந்து தோசை போட ஆரம்பிச்சிட்டேன். பசங்களுக்கு தோசை போட்டு கொடுத்துட்டா சாப்பிட்டு கிளம்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
உனக்கு ஆனியன் போட்ட ஆம்லேட்டா பிளைன் ஆம்லேட்டாமா?
அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கலர் தோசைலாம் ஆகாது, பட் மீன் குழம்புனா சாப்பிட்டுப்பாங்க.
ஆசை ஆசை
சின்னவ வந்து மீன் குழம்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டா, அதனால் அவளுக்கு ரசமும் ஆம்லேட்டும் போட்டு கொடுத்துடலான்ட்டு.
எஸ்டர்டே.
பெரியவ வந்து எனக்கு ஆம்லேட் வேணான்னு சொல்லிட்டா. ஒருத்தவங்க அப்படி இருந்தால் ஒருத்தவங்க இப்படி இருப்பாங்க, அதுதான் நம்மளோட ராசி. அதனால் அவங்கவுங்க கேட்குற மாதிரி அவங்களுக்கு லஞ்ச் எடுத்து வைக்கணும்ல.
தோசை போட்டு கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அந்த கேப்பில் நான் லஞ்ச் பேக் பண்ணிவிடுவேன். ஒருத்திக்கு வந்து சாதமும் ரசமும், பெரியவளுக்கு வந்து சாதமும் மீன் குழம்பும். இவ வந்து பெரியவ வந்து ஆம்லேட் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டா. அவளுக்கு கொஞ்சம் பல்லு இன்னமும் வலிக்கிற மாதிரி, அதனால் ஆம்லேட் வேண்டாம்னு சொல்லிட்டா. அவளுக்கு கொஞ்சம் குழம்பு தாராளமாக போட்டு கொடுத்தா சாப்பிட்டுப்பா. சின்னவ வந்து ரசம் போட்டு ஆம்லேட் தொட்டுக்க வச்சு சொன்னால், அதுவும் ஆம்லேட்டில் வந்து வெங்காயம்லாம் போடக்கூடாது, ப்ளைன் ஆம்லேட் தான் மேடத்துக்கு பிடிக்கும். அதனால் அவள் கேட்ட மாதிரியே ப்ளைன் ஆம்லேட்டும் எடுத்து வச்சுட்டேன். இவங்க எல்லாருக்குமே ஸ்நாக்ஸ்க்கு இன்றைக்கி ஸ்வீட் கார்ன் வேக வச்சுருந்தேன்ல, அதுதான் பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் லாஸ்ட் டைம் அந்த மாதிரி எடுத்து வைக்கும்போது சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, அப்படியே வச்சா சாப்பிட்டுப்பாங்களான்னு. உரித்து வச்சா தான் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்கலையா, இந்த மாதிரி வச்சா தான் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்குதுன்னு அவங்களா கேட்டாங்க. நம்மளுக்கும் வேலை மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இந்த ஸ்டைல்லே வந்து பாயில் பண்ணி அப்படியே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன்.
எல்லோ கலர் டப்பா யாருது?
அவங்களுக்கு ஸ்வீட் கார்ன்னா பிடிக்கும், அதனால் இது அப்படியே சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. அப்புறம் பாத்திரம் எல்லாமே கடந்தது. நேற்று கழுவுல அந்த நேற்று செஞ்ச தக்காளி சாத பாத்திரம் எல்லாமே அப்படி தான் இருந்தது. எல்லாத்தையும் காலையில் தான் கழுவுற மாதிரி இருந்தது. கழுவி எடுத்து வச்சுட்டு என்னோடய லஞ்சையும் நான் பேக் பண்ணிட்டேன். லஞ்ச் பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டு நானும் அப்படியே ராகி தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டேன். இதை வந்து நான் லஞ்ச் பேக் பண்ணுறது ஒரு ஷார்ட்ஸாகவே போட்டிருக்கேன், டைம் கிடச்சா செக் பண்ணி பாருங்கள். எனக்கும் கொஞ்சம் ஸ்வீட் கார்ன் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்பியாச்சு. வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து கமெண்ட் பண்ணிகிட்டே இருங்க, லஞ்ச் பாக்ஸ் வாங்குங்க. Thank you friends.